அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக எல்லாரும் வந்து அடுத்த ஆன்லைன் கிளாஸ் எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கமெண்ட்ஸ்லேயே இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் இருக்கட்டும், ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ணவங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபர்தராக அடுத்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அதனால கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு டைப்பான பிளவுஸை வந்து பேசிக்ல இருந்து அளவு உடம்புல அளவு எடுத்து அதை எப்படி கன்வெர்ட் பண்ணி துணிகளை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு பிளவுஸுக்கும் லைனிங், சாதா பிளவுஸுக்கு, லைனிங் பிளவுஸுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு போட் நெக்கு, கட்டோரி பிளவுஸு, இது மாதிரி ஒரு ஆறு டைப்பான பிளவுஸுக்கு அந்த அளவுகளை வந்து எப்படி கணக்கு கணக்கிட்டு அதை லைன் மார்க் பண்ணி கட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் அவங்க கிளாஸ் எடுத்தாங்க. அந்த பதினோரு நாள் எடுத்த கிளாஸை வந்து பென்ட்ரைவாக போட்டு ஒரு பதினாலரை மணி நேரத்துக்கு வந்தது. அந்த பதினாலரை மணி நேரத்துக்கு பென்ட்ரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு தனியாக உங்களுக்கு அனுப்புகிறேன். அது உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அதனுடைய பென்ட்ரைவ் எப்படி வாங்குறது, எவ்வளோ அமௌண்ட் கட்டுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் அதில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.